உனக்கு இரு பார்வை தெரியாது, அவ்வளோ பைத்தியமாயிட்டா.
தெரியவில்லை. பைத்தியம்.
இந்த பழி அவன் மேலதான் போடணும்.
அவன் மேலதான் போடணும். ஏய் புறா பாடுறவளா.
வைக்க போன தண்ணி உன்னை அப்புறம் நல்லா இருக்குதா? டேய், இரு பார்வையும் தெரியாதடி,
ஐயா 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 ஐயா, எங்கேயா இருக்கீங்க ஐயா? ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. இரு கண்களை தெரியாதனா
இரு பார்வையும் தெரியாதடி ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக வாழ்ந்திருக்கிறார்.
நீ? ஐயோ ஐயா
இப்பொழுதே இந்நாட்டு மன்னராக அழைத்துச் சென்று உனக்கு சரியான தண்டனை.
ஐயா, நான் இப்படிப்பட்ட தவறு எதுவும் செய்யவில்லை ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையா நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
உண்மைதான் ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு பார்வைகளும் இழந்து இந்த கானகத்தில இரு கண்களும் தெரியாமல் எதற்காக இப்படிப்பட்ட நிலைமை?
உண்மைதான் ஐயா. ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் தெரியாமல் அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு உங்கள் நாடா?
உண்மைதான் ஐயா. சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. என்னுடைய அண்ணனின் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து. என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, என் தங்கச்சி ஐயாவா.
அடி பாவி, நீ ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்லடா, என் பேர் தான் முத்துமாரி.
ஒரு பாடி அடிப்பாங்க உன்னை.
ஐயா, அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே
சூட்டுல ஆட்டப்பா முத்துக்குவேன்.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் நாங்கள் மூவரும் பிறந்து இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்
ஜாய் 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 ஜாய். கிஷோர் மாமா.